DANTV பார்வையாளர்கள் வாசகர்கள் அனைவருக்கும் வணக்கம். உளவளம் உளநலம் பேணவே மகிழ்வான வளமிக்க வாழ்வுக்கு வெற்றியை விட தோல்விதான் எமக்கு அதிகம் கற்பிக்கிறது என்ற தலைப்பில் வெற்றியைக் கண்டு மகிழவோ தோல்வியைக் கண்டு சோர்வடையவோ தேவையில்லை. அதனை விட்டுவிட்டு அவை கற்றுத்தருவதை மட்டும் நாங்கள் கருத்தில் கொண்டு முன்னேற முயற்சிக்க வேண்டும் என்பதை விளக்க விரும்புகிறேன். வெற்றிகள் தொடர வேண்டும், தோல்விகள் வாழ்க்கையில் தொடரக்கூடாது. அது ஒவ்வொருத்தரும் கடைப்பிடிக்க வேண்டிய ஒரு வரவிலக்கணமாகவோ அல்லது குறிக்கோளாகவோ வச்சிருக்கணும். எங்கள் வாழ்வில் வெற்றிகள் தொடர வேண்டும், தோல்விகள் தொடரக்கூடாது. அவ்வெற்றி எப்படி வரும், அதுதான் முக்கியம். முதல் கேள்வி வெற்றி எப்படி வரும், ரெண்டாவது கேள்வி தோல்வி எப்படி வரும். அவ்வெற்றி எப்படி வரும் என்றால் எமது திறனாற்றல் பலமாக இருப்பதால் வெற்றி வரும். எமது முயற்சிகளுக்கு போட்டிக்கு எமக்கு சவாலாக போட்டியாளர் யாரும் பங்கு பெற்றாமல் இருக்கலாம். அதாவது எனக்குரிய திறமை, எனக்குரிய தகுதி, எனக்குரிய வல்லமை, ஆற்றல் எல்லாத்தையும் கொண்ட இன்னொருவர் போட்டியில் பங்கு பெற்றாட்டி நான் தான் முன்னுக்கு வரலாம். அவை ரெண்டு விதமாக சிந்தியுங்கள். வெற்றி எப்படி வருவது? ஒன்று, நாங்கள் கடின உழைப்பு, எங்களோட முயற்சி, எங்களோட திறமை, புலமை, ஆற்றல் எல்லாத்தையும் ஒரே இதாக கொட்டி நாங்கள் முன்னுக்கு வருவது முயற்சி. அதனால் வெற்றி அடைவது ஒன்று இருக்கு. மற்ற அதிர்ஷ்டம் வந்து நீங்கள் கதைப்பீங்கள் ஊருக்குள்ள, லக் இருந்து தான் வந்துட்டான். அது லக்குன்றது சக போட்டியாளர்கள் இருக்கு. எமக்கு ஈடான ஒரு சவாலான ஒரு போட்டியாளர் வந்துட்டாருன்னா நாங்கள் முகம் கொடுத்து சா சாத்திய ட்ரை பண்ணி முயற்சி எடுத்து வெளில வண்டி இருக்கு. அப்படி ஒரு விரே வரையில்லை என்று சொன்னால் அதிர்ஷ்டவசமாக எனக்கு சான்ஸ் கிடைத்ததுன்னு சொல்லலாம். அது வெற்றி. தோல்வி எப்படி வரும்? தோல்வி எப்போது எமக்கு கிடைக்கிறதுனா வெற்றி இலக்குக்கு ஏற்ப எமது திறனாற்றலை மேம்படுத்தாமல் இருக்கும். அப்போ ஒவ்வொரு போட்டியிலும், வாழ்க்கையிலும் சரி, பொது நிகழ்விலும் சரி, எந்த இலையும் போட்டி என்று ஒன்று வரும்போது ஒரு இலக்கு குறிக்கப்பட்டிருக்கு. அந்த இலக்குக்கு ஏற்ப எங்களோட சகலகலா வல்லமை, புலமை, திறமை, ஆற்றல் எல்லாத்தையும் நாங்கள் சரியாக நெறிப்படுத்தி வச்சிருக்கோம். இந்த இலக்கை அடைவதற்கு இப்படித்தான் நான் பயணிக்க வேண்டும். அந்த நெறிப்படுத்த தவறாத தவறின போது தோல்வி வருகிறது. ஒரு காரணம். ரெண்டாவது காரணம், போட்டியில் நமக்கு சவாலான போட்டியாளர் பங்கெடுத்திருக்கலாம்.
என்னை விட அதில் எனக்கு ஒத்து நல்ல ஆற்றல் மிக்க ஒருவர் போட்டியில் கலந்து கொண்டால் அவருக்கிடையான டைட்டில் சில மயிரிழையில் அவர் வந்துட்டாருன்னு நாங்கள் பேசிக்கொள்வோம். இதுதான் வெற்றி தோல்விகளுக்கிடையான வேறுபாடு. ரெண்டும் படிப்பிக்குது, வெற்றியும் படிப்பிக்குது, தோல்வியும் படிப்பிக்குது. வெற்றி எப்படி படிப்பிக்குது? மகிழ்ச்சியாக இருப்போம் என்ற வெற்றி பெற்றுட்டேனே மகிழ்ச்சி என்றது இல்லை, நான் இப்படியான சூழலில் நான் வந்துட்டேன். தோல்வி என்னது? இப்படியான சூழலில் தோல்வியை அடைய முடியுது, முடிஞ்சிருக்கிறோம், தோல்வி அடைஞ்சிருக்கிறோம். அப்போ நாங்கள் எதை சிந்திக்க வேண்டும்? வெற்றி அடையிறதுக்கு தோல்வி ஒரு காரணமாக இருக்கின்றில்லை, தோல்வி ஏன் வந்திருக்கின்றதை வச்சுக்கொண்டு இந்த நிலை வராமல் பேணுவதனூடாக வெற்றியே தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும். வெற்றி பெற்றவன் தான் வந்துட்டேன் என்று போவதை விட பின்னுக்கு ஏன் தோல்வியுற்றவன் இருக்கிறான் என்றதை பார்ப்போம். பின்னுக்கு ஏன் தோல்வியுற்றவன் வருவான்? தான் இவ்வாறு முயற்சி எடுக்க அவர் தவறிவிட்டார். ஆகவே நான் அடுத்த முறை தோற்கக்கூடாதுன்னு என்ன இருக்கணும்? இவ்வாறு தவறுதலாக முயற்சி எடுக்காமல் கடின உழைப்பு இறங்காமல் இருந்தால் தோல்வி வரும். ஆக வெற்றி தோல்வி என்னதை படிப்பிக்கிறன்றது நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆகவே இந்த போட்டி வந்தாலும் முதல் பங்கெடுத்தே தீர வேணும் என்று துணியணும். ரெண்டாவது வெற்றி இலக்கை தீர்மானிக்குவோம். வெற்றி இலக்கை அடைவதற்கு நாங்கள் என்னென்ன தேவையோ அவ்வளவும் பயிற்சி எடுக்கணும், முயற்சி எடுக்கணும், கடின உழைப்பெடுக்கணும். அதனால் வெற்றி வரும். இதை தவறு விட்டோம் என்றால் தோல்வி அடைய வாய்ப்பு இருக்குது. ஆகவே இந்த எண்ணம் ஒவ்வொரு மனிதர்களையும் இருக்குமா இருந்தால் தோல்வி ஒருபோதும் வரமாட்டாது. தோல்வி வராமல் இருக்கிறது தான் நாங்கள் வாழ்வோம். நான் முதலே சொன்னேன், வெற்றி தொடர்ந்து வரவோணும், தோல்வி வாழ்க்கையில தொடரக்கூடாது. அப்போ எப்பப்ப சந்தர்ப்பங்களில் தோல்வி வரக்கூடுமென்றால் அவற்றை தவித்து கொண்டு வாழ பழகுவதனூடாக எப்பவுமே வெற்றி அடைய முடியும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.